நம்ம ஊரில் பயங்கர மழை, குளம் குட்டை ஏரி எல்லாமே ஓவர்ஃப்ளோ ஆகி போயிட்டு இருந்துச்சு. வயலுக்கு போயிட்டு வரலான்னு காலையில் போயிட்டு வந்தால் ஒரு தேளி மீன் நடப்பாதையிலேயே எங்கே இருந்தோ வந்துட்டு நம்ம போனோடனே நம்மளே பார்த்து ஓடி வருது. அது ஏதோ கொக்கோ என்னமோ நல்லா கொத்தி ரத்தம் வந்துருந்துச்சு. என்னை எப்படியாவது காப்பாத்திருன்னு சொல்லி நம்மளை பார்த்தே வந்துச்சு. சரி இதை எப்படியாவது காப்பாற்றிரும் அப்படின்னு இதை சங்கு பிடியாக ஒரு பிடி பிடிச்சி தூக்கிட்டு பக்கத்தில் இருக்க குட்டையை நோக்கி போயாச்சு. இப்போ இது பேர் தான் சங்கு பிடி. தலையும் கழுத்து சேர்த்து பிடிக்கணும். எந்த ஒரு மிருகத்தை பிடிக்கும் வச்சாலும் இப்படி பிடிங்க. சில மிருகம் நம்மளை தாக்கும் பட்சத்தில் நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். இதை அப்படியே தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருந்த குளத்துக்குள்ளே கொண்டு விட்டாச்சு. குளத்துக்குள்ளே விட்ட பிறகு தான் தெரியுது இது அஞ்சு அறிவு மிருகம் கிடையாது, இது ஆறு அறிவு மிருகம். குளத்துக்குள்ளே தூக்கி வீசின உடனே ஓடாமல் என்ன பார்த்து வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போச்சு. நீங்களே அந்த சீனை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் பண்ணணும், சிறு தொழில் பண்ணணும், குடிசை தொழில் பண்ணணும், மளிகை கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும், ஜூஸ் கடை வைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இது பற்றின வீடியோஸ் நிறையாவும் உங்க பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கான நிறைய வீடியோஸ் இருக்கும். Thank you for வாட்சிங்.